نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واستعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من علم أن الصلاة حق واجب دخل الجنة، أو كما قال نبينا عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் 29வது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசக்கூடிய வார்த்தைகளில் நம் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துகள், அருட்கொடைகளில் அதிமுக்கியமானது சங்கையானவர்களே, அல்லாஹுடன் நேரடியாக நம்ம பேசக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னால் தொழுகை. இந்த தொழுகையுடைய விஷயத்துல இன்னைக்கு சிறியவர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு ஒரு பொடுபோக்கான சில வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னு சொன்னால், மேலானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைய அளவுல தொழுகை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல தொழுகையை சரியாக பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே கண்ணியமானவர்களே, ஒரு 50 வயசுக்கு மேலுள்ளவங்க தான் இந்த தொழுகையை சரியான முறையில் விளங்கி தொழக்கூடியவர்கள் என்று நாம ஒரு கணிப்புல சொல்லலாம். ஏன்னு சொன்னால், இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலை ஏதோ கடமைக்காக வேண்டி அமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை, வாழ்க்கையுடைய தராதரம் எப்படி போகுதுன்னு சொன்னால் மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உலகம் பூராவும் இருக்கக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, அன்றாட வாழ்க்கை மக்களுக்கு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருச்சு. மேலானவர்களே, எது எப்படி இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் தொழுகையை மட்டும் விட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறார். மேலானவர்களே, நான் ஓதிய இந்த குர்ஆனுடைய வசனத்துல இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை உங்களை ஒரு கெட்ட செயல்களை விட்டும் பாதுகாக்கும், மானக்கேடான விஷயங்களை விட்டும் உங்களுடைய தொழுகை உங்களை பாதுகாக்கும். சங்கை மிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, இந்த தொழுகை வழங்கப்பட்ட விகிதம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னென்ன முறையில தொழுகையை கொடுத்தான் அப்படிங்கிற செய்தி எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஜஸ்ட் ஒரு ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு இந்த தொழுகையுடைய சம்பந்தமாக நான் எடுத்தேன் சங்கையானவர்கள். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய வாலிபர்களை நினைச்சா ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அவர்களுடைய வாழ்க்கையில தொழுகை விடுபட்டுருமோ அப்படிங்கிற ஒரு யோசனை. மேலானவர்களை, 25 வருஷம் கழிச்சு சிந்திச்சு பாருங்களேன், நாம இருக்கிறோமோ இல்லையோ அல்லாஹ் ஆலம். ஆனால் அந்த 25 வருஷம் கழிச்சு சிந்திச்சோம் என்று சொன்னால் இன்றைய வாலிபர்கள் நாளைய நிர்வாகிகள், ஒவ்வொரு ஊரையும் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் இன்றைய வாலிபர்கள், இளைஞர்கள். இன்னைக்கு இவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தொழுகையுடைய பயபக்தி சுப்ஹானல்லாஹ் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க தொழுகையில, ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை, எல்லாமே குறைஞ்சு போயிருச்சு. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றது மாதிரி தொழுகை வந்து என்னுடைய எல்லா கெட்ட செயல்களை விட்டும் பாதுகாக்கணும், இதுதான் தொழுகை. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சஹாபியை பத்தி நபி அவர்களிடத்துல சொல்லப்படுது, எந்த அளவுக்கு என்று சொன்னால், யா ரசூலுல்லாஹ், இன்ன மனிதர் ஃபுலானன் யுஸல்லி ஃபைதா அஸ்பஹ சரக, யா ரசூலுல்லாஹ், இந்த மனிதர் காலையில ஆயிட்டா நல்லவனா இருக்கிறார் யா ரசூலுல்லாஹ், ஆனால் இரவுல திருடுறார் யா ரசூலுல்லாஹ், மத்த 5 வக்த தொழுகையிலும் கரெக்டா தொழுதுறாரு, நம்ம கூட தான் நின்று தொழுகிறாரு, ஆனா நைட்ல வேலையை காட்ட ஆரம்பிச்சிடறாரு யா ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள பிடிச்சிட்டு வாங்க, அவரை கூட்டிட்டு வாங்க, இந்த பேரிச்ச மரத்துல கட்டி போடுங்க, மஸ்ஜித் நபவில அவரை சங்கிலி போட்டு வச்சிருங்க, இன்ஷால்லா பாத்துக்கலாம், அவன் திருந்த வரைக்கும் அப்படித்தான் இருக்கணும் அப்படியா சொன்னாங்க. மேலானவர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் தொழுதுகிட்டு இருக்கிறார்ல, இன்ஷா அல்லாஹ் அவருடைய தொழுகை அந்த கெட்ட செயலை விட்டும் அவர் பாதுகாத்துரும். இன்ஷா அல்லாஹ் அவருடைய தொழுகை அவர் செய்யக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களை விட்டும் அவர் பாதுகாத்துரும். மேலானவர்களை, காலப்போக்கில் அவரை பாதுகாத்துச்சு.
காரணம் அவர் தொழக்கூடிய அந்த தொழுகை. இன்னைக்கு இந்த தொழுகையுடைய விஷயத்துல நாம எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறோம் சங்கையானவர்களே. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லவ் அன்ன நஹ்ரன் பிபாபி அஹதிக்கும், உங்களுடைய ஒருத்தருடைய வீட்டுக்கு எய்த்தாப்புல, உங்களுடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. யக்ஸிலு மின்ஹு குல்ல யௌமின் ஹம்ச மர்ராத்தின், அந்த ஆத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் 5 தடவை குளிக்கிறீங்க. உங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் 5 தடவை குளிக்கிறீங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, ஹல் யபகா மின் தரனிஹி ஷை, உங்க உடம்புல ஏதாவது ஒரு அழுக்கு இருக்குமா? ஏன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கல, 5 தடவை குளிக்கிறீங்க அந்த ஆத்துல, அப்போ உங்க உடம்புல ஏதாவது அழுக்குகள் இருக்குமா? மேலானவர்களே, அது எப்படி இருக்கும்? சஹாபாக்கள் இல்லைன்னு சொல்றாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால தாலிக் மிஸ்லு ஸலாத்தில் ஹம்சி யம்ஹுல்லாஹு பிஹின்னல் ஹதாயா, இதே மாதிரி தான் தொழுகையும். நீங்க 5 வக்து தொழக்கூடிய சந்தர்ப்பத்துல உங்களுடைய பாவ செயல்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பாதுகாத்து விடுறான். அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கிடுறான். இந்த தொழுகை சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஏன் தெரியுமா? நபி அவங்க மேலும் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல மிஃப்தாஹுல் ஜன்னதி அஸ்ஸலாஹ், மிஃப்தாஹுல் ஜன்ன அஸ்ஸலாஹ், சொர்க்கத்துடைய திறவுகோல் சாவியே ஒருத்தருக்கு தொழுகைதான். அப்படிங்கிற பட்சத்துல சங்கையான அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம தொழுகை எந்த அளவுக்கு இருக்குது. இன்றைய நாள் பொழுதை அடைந்து விட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். ஏதோ நோன்பு காலங்கிறதுனால நாங்க ஏதோ தொழுதுகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, மறுநாள் பெருநாள் அன்றைக்கு தான் தெரியும் ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி இருக்கிறாங்கிறது. பெருநாள் அன்றைக்கு தான் ஒவ்வொரு முஸ்லீமும் அவன் முஸ்லீமா இருக்கிறானா வேற மாதிரி இருக்கிறானாங்கிறது பெருநாள் அன்றைக்கு தான் அசுல் ரூபமும் தெரியும். அப்பதான் அவன் அசருடைய தொழுகை எங்க போச்சு, மகரிபுடைய தொழுகை எங்க போச்சு, இஷாவுடைய வக்துக்கு எந்த தியேட்டர்ல இருக்கிறாங்கிறதெல்லாம் அன்னைக்கு தான் சங்கையானவர்களே தொழுகையுடைய மிகப்பெரியதொரு பாரதூரமான விஷயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்துல உண்டாக்குவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் சொல்ல வேண்டிய யாரும் கோவிச்சிக்காதீங்க. காரணம், இன்றைக்கு நிலைமைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல விதமாக நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள், மக்ஃபிரத்துகள், இத்கு மினன்னார், எல்லா ரஹ்மத்துகளோட 30 நாளை கழிச்சிட்டு சங்கையானவர்களே, பெருநாள் அன்னைக்கு மறுநாள் நாம செய்யக்கூடிய அட்டூழியங்கள் இருக்குது பாத்தீங்களா, நாம செய்யக்கூடிய பாவங்கள் இருக்குது பாத்தீங்களா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த 30 நாள் செஞ்ச அமல், 30 நாள் செஞ்ச நோன்பு, 30 நாளுக்கு நாம செஞ்ச கியாமுல் லைல், எவ்வளவு தஹஜ்ஜுத் தொழுதிருப்போம், எவ்வளவு துஆக்கள் கேட்டிருப்போம், அன்றைக்கு மட்டும் நல்லவனாக எவ்வளவு நாளைக்கு அழகாக இருந்திருப்போம். ஆனால் சங்கையாளர்களே, பெருநாளைக்கு மறுநாளோ நான் என் நிலைமையை பார்க்கணுமே. சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தொழுகையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனுஷன் விளங்குறான், மன் அலிம அன்ன ஸலாத்த ஹக்குன் வாஜிபுன், ஒருத்தர் விளங்குறாரு, தொழுகை எனக்கு கடமையாக்கப்பட்டது, நான் தொழுகை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வெற்றியாக கொடுத்திருக்கிறான், எனவே தொழுகை என் மீது கடமையாக்கப்பட்டிருக்குது, அந்த தொழுகை தான் நாளைக்கு எனக்கு எல்லாமே அப்படின்ற ஒரு மனுஷன் விளங்கிட்டான் என்று சொன்னால் போதுமானது, தஹலல் ஜன்னா, அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். விளங்கிட்டானே போதுமானது. சங்கையானவர்களே, விடுவானா? அமலுடைய யதார்த்தத்தை விளங்கிட்டாலே போதுமானது. அந்த அமலை எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் விட மாட்டான். சங்கை மிகுந்த அல்லாஹ்வினுடையார்களே, சகோதரர்களே, சிலத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தில் அனுமதிகளை கொடுத்திருக்கிறான். அதாவது நோன்பு நோக்கக்கூடியவங்க எல்லாரும் தான் நோன்பு நோக்கணும். ஆனால் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள், நோயாளிகள், அவர்கள் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், அந்த நோன்புல கொஞ்சம் அவர்கள் திரும்ப ஒரு நாளைக்கு நோன்பை நோட்டுக் கொள்ளலாம். குர்ஆன் சொல்லுது. ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்கள் மனிஸ்ததா இலைஹி சபீலா, பண வசதி உள்ளவர்கள், உடல் தகுதி உள்ளவர்கள், வான வசதி உள்ளவர்கள், இவர்கள் தான் ஹஜ்ஜிக்கு போகணும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்திலே சரிப்படுத்தி காட்டுறான். செல்வந்தர்கள் தான் ஹஜ்ஜிக்கு போகணும் அப்படிங்கிற செய்தியை குர்ஆன் சொல்லுது. நோன்பு நோக்கக்கூடியவங்க, ஜகாத்து குடிக்கக்கூடியவர்கள், அதுக்கு தகுதி உள்ளவங்க தான் கொடுக்கணும். ஆனால் தொழுகையை பொறுத்த மட்டிலும் சங்கையானவர்களே, அவன் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தொழுகைகளை விட்டுவிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வயசாகிருச்சுன்னு சொன்னா பிள்ளைக்கு தொழுக சொல்ல பழக்குங்க. 10 வயசாகிருச்சா வத்ரிபூஹும், அவங்கள அடிச்சு தொலைவைங்க, இதுதான் உங்க கடமை. மேலானவர்களே, இன்றைக்கு இந்த தொழுகையுடைய விஷயத்துல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு எங்களுடைய அமல்களை வச்சிருக்கிறார் என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு என் வீட்டுல 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க, 4 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இன்றைய நாளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நாங்க எத்தனை பேர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதிருக்கிறோம்? அது ஃபர்லான தொழுகை. நாம எத்தனை பேர் தொழுதிருக்கிறோம்? மேலானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தொழுகையை விடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். இதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிக் வம்சஹு பிரஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன் வ இன் குன்தும் ஜுனபன் ஃபத்தஹரு வ இன் குன்தும் மர்தா அவ் அலா சஃபரின் அவ் ஜாஅ அஹதும் மின்கும் மினல் காயித் அவ் லாமஸ்துமுன் நிசா ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு. சுப்ஹானல்லாஹ், நீங்க எந்த சூழ்நிலையும் தொழுகையை விட்டுறக்கூடாது. மேலானவர்களே, தண்ணீர் கிடைக்கலையா, ஃபத்தயம்மமு, தயமம் செஞ்சுட்டு தொழுவுங்க. ஃபத்தயம்மமு, தயமம் செஞ்சுக்கிட்டு தொழுவுங்க. நீங்க முசாஃபிராக இருக்கிறீங்களா, ஊருக்கு போய் எந்த ஊருக்கு போறீங்களோ அந்த ஊருக்கு போனதுக்கு பிறகு தொழுகையை சேர்த்து தொழுங்க. ஜம்அ கசர் அல்லது கசர், ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட இணைச்சு தொழுகிறது, ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோட சேர்த்து சுருக்கி தொழுகிறது, எல்லாத்துக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. எல்லாத்துக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. தொழுகையை விடுறதுக்கு மட்டும் மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. மேலானவர்களே, இவ்வளவு செய்திகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான் தொழுகையுடைய விஷயத்துல மட்டும். ஆனால் இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன ஆகிருச்சு? தொழுகையை நாம் எந்த அளவுக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? தொழுகையை நாம் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறோம்? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு தொழுகை மட்டும்தான். இவர் முஸ்லீம் அவர் முஸ்லீம் அல்லாதவருங்கிறத பிரிச்சு காட்டுற ஒன்னே ஒண்ணு தொழுகை மட்டும்தான். சங்கையானவர்களே, இந்த தொழுகை மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் பேருதான் முஸ்லீமாக இருக்கிறேன், ஆனால் கண்ணியமானவர்களே அல்லாஹ்ட பார்வையில நான் எப்படியானவனாக மாறிவிடுறேன் பாத்தீங்களா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மேலானவர்களே, எந்த சூழ்நிலைகளிலும் தொழுகையை விட்டுறக்கூடாது. நம்ம எல்லாம் பலவிதமான தொழுகைகளை கேள்விப்பட்டிருப்போம். சலாத்துல் ஹாஜத்து கேள்விப்பட்டிருப்போம், சலாத்துல் குசூஃப், சலாத்துல் குசூஃப் அதாவது சூரிய கிரகண தொழுகை, சந்திர கிரகண தொழுகை கேள்விப்பட்டிருக்கிறோம். சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழக்கூடிய தொழுகை கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி பலவிதமான தொழுகைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாழ்க்கையில சில நேரங்களில் தொழுது இருப்போம். சலாத்துல் ஹவுஃப் கேள்விப்பட்டிருக்கிறோமா? பயத்தின் மூலமாக தொழக்கூடிய தொழுகை கேள்விப்பட்டிருக்கிறோமா? மேலானவர்களை, போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அப்பையும் தொழுகையை விடக்கூடாது. அந்த யுத்தத்துடைய களத்திலையும் தொழுகையை விட்டுறக்கூடாது. ஒரு முதலாவது சஃப்ல இருக்கக்கூடியவர்கள் தக்பீர் கட்டிட்டாங்கன்னு சொன்னால், முழுமையாக எல்லாருமே 3 சஃப்புக்கு நிக்கிறாங்க, 4 சஃப்புக்கு, 5 சஃப்புக்கு நிக்கிறாங்கன்னு சொன்னால், முதலாவது எல்லாருமாக சேர்ந்து தக்பீர் கட்டுவாங்க. முதலாவது சஃப்ல உள்ளவர்கள் மட்டும்தான் ருக்குவுக்கு சுஜூதுக்கு போவாங்க. ரெண்டாவது மூணாவது சஃப்ல இருக்கக்கூடியவர்கள் நிலையிலே நிற்பாங்க. இது ஒரு தொழுகை. இதான் யுத்த களத்தில் தொழக்கூடிய தொழுகை. அப்ப அந்த யுத்த களத்துல கூட தொழுகையை விட்டுறக்கூடாது என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் இன்னைக்கு நான் எந்த அளவுக்கு தொழுகையுடைய விஷயத்தில் இருக்கிறேன்? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சங்கைக்குரிய அல்லாஹ்வின் சகோதரர்களே, லகத் ஹமம்து அன் ஆமுர ஃபித்யதி, இந்த ஊர்ல பாங்கு சப்தம் கேட்டும் யார் பள்ளிவாசலுக்கு வராம தங்களுடைய வீடுகள்ல தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ, பாங்கு சத்தம் கேட்டும் பள்ளிவாசலுக்கு வராம வீட்டுல யார் யாரெல்லாம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்களோ, லகத் ஹமம்து, என்னுடைய மனம் விரும்புது என்னன்னு தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு அவர்களுடைய வீட்டை போய் எரித்து விட என் மனம் நாடுகிறது. சுப்ஹானல்லாஹ். அவங்க செஞ்ச தவறு என்ன? அவங்க தொழாமலாம் இருக்கல, தொழுதாங்க, பள்ளிக்கு வரல, வீட்டுல தொழுதாங்க. இதுக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்கன்னா, இன்னைக்கு என் வீட்டுல எத்தனை பேர் தொழாம இருக்கிறாங்க?
அவங்க தொழு வீட்லயாச்சும் தொழுது அவங்க. அதுக்கே நபி அவர்கள் இவ்வளவு கடினமாக சொல்றாங்கன்னா, இன்னைக்கு எங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறோம் சங்கையானவர்களே, வீட்டுல தொழாம இருக்கிறோம். பாங்கு சத்தம் நாலா திசையில கேட்டுக்கிட்டு இருக்குது. ஊர்ல எத்தனை பள்ளிவாசல் இருக்குது, எல்லா பள்ளிவாசலுக்கும் இந்த பாங்கு சத்தம் நம்ம வீட்டுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. பாங்கு சத்தத்தை கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கிறோம் சங்கையானவர்களே. ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கலிமா சொல்லாதவர், கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அவங்க இருக்கிறது பாத்தில் தான், அவங்க இருக்கிறது பாத்தில் தான், அது ஹக்கு கிடையாது. என்றாலும் சங்கையானவர்களே, அவர்களுடைய ஆலயங்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு சலாம் போட்டுட்டு தான் போவாங்க. மரியாதை நிமித்தமாக ஒரு சலாம், ஒரு எந்திரிச்சாவது உட்கார்ந்துவாங்க. அந்த ஆலயங்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்னைக்கு நான் என்னுடைய உயிர் மூச்சாக அல்லாஹ் தஆலா கொடுத்த தொழுகைக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தொழுகை இருக்குது பாத்தீங்களா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு இந்த தொழுகை நம்மள்ட்ட வந்து சேரும் என்று சொன்னால், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலாஹ். சுப்ஹானல்லாஹ். கடைசியாக நபி அவர்கள் இந்த வார்த்தைகளை கடைசி வரைக்கும் சொன்னாங்க சங்கையானவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அமல்களுடைய விஷயத்துல, இபாதத்துகளுடைய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக பார்க்கிறது ஒரு மனுஷனுடைய தொழுகையை பற்றி மட்டும்தான். முதலாவதாக நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, மற்ற நான் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு சதக்கா செஞ்சிருக்கிறேன், எவ்வளவு யார் யாருக்கு நல்லது செஞ்சிருக்கிறேன், நான் வாழ்ற காலத்துல நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறேன். எல்லாத்துக்கும் முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பட்டோலையில முதலாவது பார்க்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை பத்தி மட்டும்தான். ஃபைன் சலுஹத் சலுஹ சாயிரு அமலி வைன் ஃபஸதத் ஃபஸத சாயிரு அமலி. தொழுகை சரியாக இருக்கும் என்று சொன்னால் என் நோன்பு சரியாக இருக்கும், என்னுடைய ஹஜ் சரியாக இருக்கும், என்னுடைய ஜக்காத்து சரியாக இருக்கும், என்னுடைய சதக்கா தான தர்மங்கள் சரியாக இருக்கும், என்னுடைய வியாபாரம் சரியாக இருக்கும், என் குடும்பம் நல்லா இருக்கும். கண்ணியமானவர்களே, நான் பிள்ளைகளை வளர்த்த விதம் நல்லா இருந்திருக்கும். எது? தொழுகை சரியாக இருந்தா நான் இப்ப சொன்ன எல்லாமே சரியாக இருக்கும். சலுஹ சாயிரு அமலி வ இன் ஃபஸதத். ஒருத்தருக்கு தொழுகை மட்டும் கெட்டு போயிருச்சுன்னு சொன்னால், தொழுகையில மட்டும் குறை வச்சுட்டாருன்னு சொன்னால், நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்திலையும் ஓட்டம் இருக்கத்தான் செய்யும். ஒழுங்கா ஹஜ்ஜி செஞ்சிருக்க மாட்டேன், ஒழுங்கா நோன்பு வச்சிருக்க மாட்டேன், பிள்ளைகளை ஒழுங்கா வளர்த்திருக்க மாட்டேன், மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளை செஞ்சிருக்க மாட்டேன், உம்மா அப்பாவுக்கு பாதுகாப்பு ஒழுங்கா கொடுத்திருக்க மாட்டேன், என்னுடைய வீட்டுல அவ்வளவு பாவம் நிகழ்ந்திருக்கும், என்னுடைய வியாபாரத்துல பலவிதமான கோளாறுகள் ஏற்பட்டிருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் தொழுகை. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. எனவே எங்களுடைய தொழுகைகளை நாம பாதுகாப்போம். கியாமத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலர்களுடைய நெற்றிகள் சுஜூது ஆசாரி சுஜூத், சுஜூத் அதிகமாக செஞ்சதுனால நெற்றியெல்லாம் காய்ச்சி போயிருக்கும் சங்கையானவர்களே. அவர்களை பார்த்து அடுத்தவர்கள் எல்லாம் வெட்கப்படுவார்கள், அடுத்தவர்கள் எல்லாம் கூச்சப்படுவார்கள். என் நெத்தியில கூட இப்படி இருந்திருக்க கூடாதா? அவர்களுடைய நெத்தியிலிருந்து ஒரு விதமான ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுடைய உதவியால் அவர்களை கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்ப்பான் சங்கையானவர்களே. காரணம், அவர்கள் அதிக அதிகமான தொழுகைகளை தொழுததுனால மேலானவர்களே நெற்றி காய்ச்சி போயிட்டிருக்கும் கண்ணியமானவர்களே. அந்த அளவுக்கு தொழுகையை பேணி பாதுகாத்திருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு தொழுகை பாதுகாக்கிறோம் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் சங்கையானவர்களே. பாங்கு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது, வீட்டுல டிவி ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த வால்யூமை கூட குறைக்கிறதுக்கு நேரம் இல்லாம போயிடுச்சு எனக்கு. இன்னைக்கு வீட்டுல டிவி ஓடிக்கிட்டே இருக்குது, சீரியல் ஓடிக்கிட்டே இருக்குது, நாடகம் ஓடிக்கிட்டே இருக்குது, படம் ஓடிக்கிட்டே இருக்குது, எல்லாமே போயிட்டு இருக்குது, அங்க பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. கண்ணியமானவர்களே, யாரு பாங்கு சொல்ற சந்தர்ப்பத்துல கூட அந்த பாங்குக்கு பதில் சொல்லவில்லையோ அல்லாஹ் தஆலா மௌத்துடைய நேரத்துல கலிமாவை கூட கொடுக்க மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். காரணம், பாங்குக்கு நம்ம செலுத்தக்கூடிய மரியாதை, பாங்குக்கு நம்ம செலுத்தக்கூடிய கடமை, இது என்னுடைய ஹக்கு, நான் செலுத்திதான் ஆக வேண்டும். எனவே சங்கையானவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் என்னுடைய தொழுகையை நான் விட்டுவிடக் கூடாது. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து முடிந்த அளவுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் தொழுகையை பாதுகாப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்து வரைக்கும் என்னுடைய தொழுகையை நான் நல்ல விதமாக நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்க பெண்களை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய வீடுதான் உங்களுடைய பள்ளிவாசல், உங்க வீடுதான் உங்க பள்ளிவாசல். பாங்கு சப்தம் கேட்டுருச்சா உடனே வுது செஞ்சுக்கிறங்க, பாங்கு சப்தம் கேட்டுக்கிருச்சா உடனே வுது செஞ்சுக்கிறங்க, முசல்லாவை போடுங்க, முசல்லாவில கால் வைக்கிறப்ப வலது கால வைங்க, அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக. அந்த முசல்லா தான் உங்களுடைய பள்ளிவாசல். அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக, வலது கால வைக்கிறப்ப இந்த துஆவை ஓதுருங்க. மஸ்ஜிதுக்குள்ள நுழையிறப்ப ஓதுற துஆ, அந்த முசல்லா வந்து வெளியே வர்றப்ப இடது கால வச்சு வெளியே வர்றங்க, வெளியே வாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக. தாய்மார்கள், பெண்கள், சங்கைக்குரியவர்களே, பாங்கு சப்தம் கேட்டுருச்சா வீட்டுல உடனே தொழ ஆரம்பிச்சிருங்க. எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் சரி, 4 நிமிஷம் 4 நிமிஷம், 5 நிமிஷம் 5 நிமிஷம், தொழுகைக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அந்த 5 நிமிஷம் தான் நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரந்தரமான சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுப்பான். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.